ஆகதம் சிவவக்திரேண கதம் ச கிரிஜாமுகே மதஞ்ச வாசுதேவஸ்ய தஸ்மாத் ஆகம உச்சியதே. பெருமான் அருளி தேவி பெற்று விஷ்ணு இந்த யூனிவர்ஸுக்கான சாஃப்ட்வேரை அதைத்தான் யூஸ் பண்றாருங்கய்யா. யூனிவர்ஸோட Software விஷ்ணுவால் உபயோகப்படுத்தப்படுவதும் இந்த ஆகமம். வேதங்கள் பியூர் சயின்ஸ், ஆகமம் அப்ளைட் சயின்ஸ், புராணங்கள் ஹிஸ்டரி, மல்டி டைமென்ஷனல் ஹிஸ்டரி. அதுதான் புராணத்துக்கான சரியான ஆங்கில மொழிபெயர்ப்பு. பல்வேறு உலகங்களிலும் நடந்தவைகளை சத்தியத்திலிருந்து வழுவாது வகுத்து வைத்ததுதான் புராணம். உனக்கு குண்டுச்சட்டியில குதிரை ஓட்டுற அளவுக்கு தான் திராணி இருக்கு, துப்பு இருக்கு. இந்த பூமியை தவிர வேற எங்கேயும் எட்டி பார்த்தது கிடையாது. அதனால உடனே எட்டி பார்த்தவங்க, அந்த சக்திகளை போயிட்டு வந்தவங்க, இவங்க வகுத்து வச்சிருக்கிற தொகுத்து வச்சிருக்கிற மொத்த ஹிஸ்டரியும் பொய்ன்னு சொல்லுவியா? சொன்னா உனக்கு தான் நஷ்டம், எங்களுக்கு என்ன?